Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன Recipe பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான வெந்தயக்கீரை பருப்பு கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம அம்மா பாட்டின்னு நமக்கு இந்த கீரை கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருப்பாங்க. நம்ம சின்ன வயசுலலாம் நிறைய சாப்பிட்ருப்போம். அந்த கீரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வெந்தயக்கீரை ஒரு கட்டு வாங்கி வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இலையெல்லாம் நம்ம ஆஞ்சி இதை கட் பண்ணி நல்லா அலசி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்குவோம். இதுக்கப்புறம் இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். அதில் ஒரு டம்ளர் துவரம் paruppu, ஒரு கைப்பிடி அளவு நான் வந்து பாசிப்பருப்பு இது கூட சேர்த்துக்கிட்டேன். இதை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 4-5 விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ 3 விசில்னால் 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து கீரையை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அது சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 5-6 பல் பூண்டு, அதுக்கப்புறம் நறுக்கி எடுத்து வச்சுருக்க இஞ்சி, இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நான் இதில் வந்து பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தால் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அது ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய தக்காளி எடுத்து அரிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். பாருங்கள், நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டுருக்கப்ப நம்ம அரிஞ்சு எடுத்து வச்சுருக்க இந்த வெந்தயக்கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா 2 பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கணும் கீரையை. கீரையை வந்து நம்ம இந்த எண்ணெயோடையே நல்லா வதக்கி விட்டால் தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதோட கசப்பு தன்மையும் நமக்கு வந்து கம்மியாக இருக்கும். வெந்தயக்கீரையில் லைட்டாக கசக்கும். அதுக்காக தான் இதை வந்து நம்ம வந்து வதக்கி அது கூட சேர்த்துக்கிறோம். இப்போ பாருங்கள், 2 வதக்கு வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து வேக விட்டுக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆனோடனே நல்லா கீரை வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நான் வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் எந்த சாம்பார் தூள் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லை குழம்பு தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து இதை நல்லா பிரட்டி விட்டுக்குவோம். இதோட மசாலா வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து நம்ம கொதிய விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம்.
பருப்பு சேர்த்து தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து இதை நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ஏன்னா பருப்பு சேர்த்தோடனே நல்லா திக்காயிடும். உங்களுக்கு அந்த கூட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு சின்ன தாளிப்பு இது கொடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து அதில் கொஞ்சம் கடுகு, உளுந்தம் பருப்பு, 4 வரமிளகாய் சேர்த்து ஒரு சின்ன தாளிப்பு இது கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது மேலே கொத்தமல்லி தழை தூவி நம்ம வந்து இறக்கிக்கலாம். ஒரு சூப்பரான வெந்தயக்கீரை பருப்பு கூட்டு வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பருப்பு டாலுன்னு சொல்லலாம், பருப்பு கூட்டுன்னு சொல்லாங்க. சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். சுட சுட சாதத்தில் நெய் சேர்த்து இந்த பருப்பு கூட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ஆரோக்கியம் கூட. கண்டிப்பாக மறக்காமல் வீட்டில் வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த கீரையை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை தாங்க நமக்கு வந்து கஸ்தூரி மேத்தியாகவும் யூஸ் ஆகுது. நம்ம ஹோட்டலில் இல்லை வீட்டில் நம்ம வந்து குருமாலாம் செய்கிறப்ப இந்த கஸ்தூரி மேத்தியை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏன்னா இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கனால மறக்காமல் நீங்கள் இந்த கீரையை சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பை. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பை.